வணக்கம். வடசென்னை அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் மற்றும் அருள்மிகு பேச்சியம்மன் ஹைகோர்ட் மகாராஜா வேம்படி சுடலைமாட சுவாமி சத்ராதி முண்ட சுவாமி பங்குனி மாத கொடை விழா பங்குனி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. கொடை விழா நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை கணபதி பூஜை, கலச ஸ்தாபனம், மகா தீப ஆராதனை, அருளாடிகளுக்கு காப்பு கட்டுதல். காலை பத்து முப்பது மணி அளவில் தாய் வீட்டு சீர்வரிசை மஞ்சள் பட்டி எடுத்து வருதல். மதியம் பன்னிரண்டு மணி அளவில் உச்சிகால பூஜை நடைபெறும். மாலை நான்கு மணி அளவில் கும்பம் முளைப்பாரி நகர்வலம் வருதல். மாலை ஆறு மணி அளவில் மகுட ஆட்டம், முத்தாரம்மன் கதை படித்தல். இரவு எட்டு மணி அளவில் ஸ்ரீ மகா குபேர கணபதிக்கு அன்னப்படையலும் சிறப்பு தீப ஆராதனையும் நடைபெறும். இரவு பத்து மணி அளவில் மஞ்சப்பால் நீராடுதல். மறுநாள் பங்குனி இருபத்தி எட்டு ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் அருள்மிகு பேச்சியம்மன் ஹைகோர்ட் மகாராஜா வேம்படி சுடலமாட சுவாமி சத்ராதி முண்டசுவாமி திருவுருவ அலங்கார பூஜை மற்றும் உச்சிகால பூஜை நடைபெறும். மாலை ஐந்து மணி அளவில் மகுட ஆட்டம், சுடலமாட சுவாமி கதை படித்தல். இரவு பத்து மணி அளவில் அருள்மிகு பேச்சியம்மன் ஹைகோர்ட் மகாராஜா வேம்படி சுடலமாட சுவாமி சத்ராதி முண்ட சுவாமிக்கு அன்னப்படையலும் மகா தீப ஆராதனையும் சாமக்கொடை மற்றும் பூக்குழி இறங்குதல் வெகு விமர்சையாக நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் வருக. ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் மற்றும் பேச்சியம்மன் ஹைகோர்ட் மகாராஜா வேம்படி சுடலமாட சுவாமி சத்ராதி முண்ட சுவாமியின் அருளை பெறுக. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.